பிரான்சில் விசா இல்லாத வெளிநாட்டவர்களை பணிக்கு அமர்த்தியதுடன் அவர்களிடம் அதிகளவு நேரம் வேலை வாங்கிய பேக்கரி ஒன்றுக்கு பெருந்தொகை யூரோ அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. பாரிஸ் புறநகர் பகுதியான வால்டிமான் பகுதியில் உள்ள பேக்கரி ஒன்றுக்கு நான்கு லட்சத்து முப்பத்து ஐயாயிரத்து எழுநூற்று ஐம்பது யூரோ அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு மாத காலத்திற்கு திறப்பதற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. அங்கு அதிகளவிலான ஆவணமற்ற தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தியது மற்றும் நூற்றுக்கணக்கான மணி நேரம் வேலை செய்ய வைத்தமையால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த குற்ற செயல்களை அடுத்து ஒரு மாதத்திற்கு பேக்கரியை மூடுவதற்கும் உத்தரவிட அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். சட்டவிரோத குடியேற்றத்திற்கு எதிரான பிரிவு நடத்திய ஆய்வை தொடர்ந்து இந்த தடைகள் விதிக்கப்பட்டன. சம்பவ இடத்தில் ஒரு ஒழுங்கற்ற சூழ்நிலையில் ஐந்து வெளிநாட்டு தொழிலாளர்கள் இருப்பதை போலீசார் கண்டுபிடித்தனர். அதிகாரிகளின் சோதனையின் போது அடையாள ஆவணங்கள் இல்லாமல் சமையலறை உதவியாளர்கள் ஏழு மாதங்களாக கோரிக்கையின் பேரில் அறிவிக்கப்படாமல் அதிக நேரத்தில் பணியாற்றி வந்துள்ளனர் என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டமைக்கான சம்பள சீட்டுகள் எதுவும் இருக்கவில்லை. குறைந்த சம்பளம் கையில் கொடுக்கப்பட்டமை விசாரணை மூலம் கண்டுபிடிக்கப்பட்டது. மொத்தத்தில் பேக்கரியில் பணிபுரிந்த இருபத்தோரு பேரிடம் செல்லுபடியாகும் ஆவணங்கள் இல்லை என அதிகாரிகளின் சோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த பேக்கரியில் எழுநூற்று ஐம்பத்து நான்கு மணி நேர வேலை நேரம் ஊழியர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டமை மறைக்கப்பட்டுள்ளது. உரிமையாளர் இந்த அபராதத்தை எதிர்கொள்ள முடியாது என்பதால் குற்றச்சாட்டுகளை ஒப்புக்கொள்ள மறுத்துள்ளார். எனினும் நான்கு லட்சத்து முப்பத்தி ஐயாயிரத்து எழுநூற்று ஐம்பது யூரோக்கள் அபராதம் மற்றும் நிறுவனத்தை நிர்வாக ரீதியாக மூடுவதற்கு அதிகாரிகள் உத்தரவிட்டனர். இந்த குற்றத்தால் முதலாளிகளின் சமூக பாதுகாப்பு பங்களிப்புகளை வசூலிக்கும் அமைப்பிற்கு பதிமூவாயிரத்து எழுநூற்று இருபத்தி இரண்டு யூரோக்கள் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.